வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, இரண்டு திருமணத்தை கொடுப்பது ஏன், ஜாதக விளக்கம். இந்த திரையில் தெரியக்கூடிய ஜாதகம் ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். இந்த பெண்ணுக்கு இரண்டு திருமணத்தை ஏன் கொடுக்கிறது, திருமணத்தில் ஏன் பிரிவினையை உண்டு பண்ணுது? சரி, அப்படியே இரண்டு திருமணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமாவது நல்ல ஒரு வாழ்க்கை அமைப்பு இருக்கா அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கை சோபிப்பதில்லை. ஏன், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காரணத்தை மட்டும் ஒரு விஷயத்தில் ஒரு ஜாதகத்தில் இருந்து அந்த ஜாதகரை பாடாப்படுத்தாது. நிறைய விஷயங்கள் பாதிக்கப்படும் போது இல்லற வாழ்க்கை வெகுவாக பாதிக்குது. அப்படி என்ன தான் பாதிக்குதுன்றதை இந்த திரையில் தெரியக்கூடிய ஜாதகியினுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கலாம். பிறக்கும்போது மீன லக்கணத்தில் பிறந்திருக்காங்க. லக்கணத்திலே சந்திரன், மேஷத்தில் ராகு, ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் சுக்கிரன், துலாமில் கேது, விருச்சிகத்தில் சனி வக்ரம், தனுசில் செவ்வாய், கும்பத்தில் குரு. இப்படி அமைஞ்சிருக்கிற இந்த ஜாதகியினுடைய அமைப்பு பிறக்கும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறதுனால குரு தசை ஆரம்பிக்கும் போது இவங்களுடைய குழந்தை பருவம். குரு தசை முடிஞ்சு அடுத்தது சனி தசை, சனி தசை முடிஞ்சு புதன் தசை, இப்போ கேது தசை போயிட்டுருக்கு. இவங்களுக்கு சுக்கிர புத்தி. இதுக்குள்ளவே இரண்டு திருமணம், ஒரு பெண் குழந்தை கையில், அந்த பெண் குழந்தையே விட்டுட்டு இன்னொரு திருமணத்தை பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பாருங்கள், ஒரு சில விதிகள் மட்டும் கிடையாது, நிறைய அமைப்புகள் இவங்களுக்கு பாதிக்கப்படுகிறது. ஜாதகர் என்றாலே அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் குரு குரு கும்பத்தில் இருக்குது, புரட்டாதி நட்சத்திரம் குருவோட நட்சத்திரத்திலே இருக்குது. அது போயிட்டு சந்திரனை தொடுது. அடுத்த கட்டம் சந்திரன் மீனத்தில் இருக்கிறாரு. அப்போ சந்திரனை தொட்டால், சந்திரன் என்றால் சமூகம், சந்திரன் என்றால் பாதுகாப்பு, சந்திரன் என்றால் தண்ணீர், சந்திரன் என்றால் மனம். இந்த மனம் நிலையற்ற தன்மை. சந்திரன் என்றால் சமூகத்துக்காக இவங்களுடைய ஏக்கங்கள் இருக்கும், பட் அந்த நிலையை இவங்க கடைபிடிக்க மாட்டாங்க. அந்த சமூகத்தில் இவங்களை அசிங்கப்படுத்துன்றதை தான் இந்த ஜாதகியினுடைய நிலைப்பாடு. ஏன்னா குரு அடுத்த கட்டத்தில் இருக்கிற சந்திரனை போயிட்டு தொடுறார். அப்போ வாழ்க்கை முழுவதுமே அவ்வப்போது எப்பொழுதெல்லாம் தசாபுத்திகள் வீக்காகும் பொழுதும் அந்த தசாபுத்தியை தூண்டப்படும் கோச்சாரங்கள் வீக்காகும் பொழுது இவங்களுக்கு அந்த நிகழ்வுகள் நடக்கும். அசிங்கம்ன்றது இவங்களுக்கு அனுதினமும் நாம் எடுத்துக்கிற உணவு மாதிரி இவங்களுக்கு இருக்கும். அது எந்த நேரத்தில் எப்படின்றது அந்த நேரத்தில் கோச்சார கிரகங்களும் தசாபுத்தியும் முடிவு பண்ணும். சரி, அப்படி இருக்கிற இந்த ஜாதகி சுக்கிரனோடு தொடர்பு வாங்குது. 1 5 9 மீன, அதாவது கும்பத்தில் இருக்கிற குரு மிதுனத்தில் இருக்கிற சுக்கிரன் 1 5 தொடர்பு வருது நாடியின் விதிப்படி. குரு சுக்கிரன் நல்லா தானே இருக்கணும் அப்படின்னா ஜாதகி சுக்கிரன் கூட பரிவர்த்தனை, அதாவது தன்னுடைய பண்புகளை பரிமாறிக்குவாங்க. குரு சுக்கிரன் இணைவு. இந்த ஜாதகி மிடுக்கான வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, அழகான வாழ்க்கை, கற்பனையான வாழ்க்கை, சிற்றின்பமான கேளிக்கை, லக்ஸூரியான வாழ்க்கையை வந்து விரும்பக்கூடிய இல்லை, இயற்கையாகவே இவங்களுக்கு அந்த மாதிரிலாம் கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய வாழ்க்கையை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை தான் இவங்க செய்வாங்க. அந்த குரு சுக்கிரன் ஏன் அப்படி தருதுன்னா, எல்லாருக்கும் குரு சுக்கிரன் இணைவு தந்துடாது. புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை பெறுதில்ல, பரிவர்த்தனை பெறும்பொழுது ஒரு சில காலகட்டத்தில் புதனாகவும் ஒரு சில காலகட்டத்தில் சுக்கிரனாகவும் செயல்படும். அப்போ புதன் சுக்கிரன் என்றாலே காதல், சிற்றின்பத்துக்காக காதல், அந்த நிலைப்பாடு அங்கே உண்டு பண்ணுது. ஏன்னா பரிவர்த்தனை பெறுது புதனும் சுக்கிரனும். சுக்கிரன் வீட்டில் புதனும் புதன் வீட்டில் சுக்கிரனும் இருக்கிறதுனால இவங்களுக்கு கோச்சார கிரகங்கள் வலம் வரும்பொழுது அந்த மாதிரி காலகட்டத்தில் கட்டமைப்பு சூழ்நிலையை உருவாக்கும். இந்த ஜாதகியை சொல்லி ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்க ஐயா, ஒன்றாச்சு. அடுத்தது கட்ட நிகழ்வு பாருங்கள். செவ்வாய் கணவன், அந்த கணவன் செவ்வாய் தனுசு ராசியில இருந்து உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 29 டிகிரியில் இருக்காங்க. அதாவது விளிம்பு நிலைன்னு சொல்லுவாங்க. அந்த விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரனோடு பரிவர்த்தனை, சுக்கிரனோடு சம்பந்தம், அதாவது 7ஆம் வீடு சமதர்ம ஸ்தானத்தில் சுக்கிரனை பார்க்குறாரு ஒரு நேரத்தில், அடுத்தது புதனை பார்க்குறாரு. ஏன்னா பரிவர்த்தனையில் சுக்கிரன் புதன். இதனால் இந்த செவ்வாய் கணவனுக்கும் அந்த மாதிரி சூழ்நிலை. இது என்னது, கட்டுத்தறி அவுத்து விட்ட குடும்பமாக கணவனும் மனைவியும் வந்து அவர்களுடைய எல்லையை மீறுவது. இதை வந்து சுட்டி காட்டுது இவங்களுடைய ஜாதகத்தில் தான். அது அவருடைய ஜாதகத்தில் போய் பார்த்தோம்னா தெரியும், அதில் ஓரளவு கட்டுப்பாடு இருக்காது. ஆனால் இவங்களுடைய ஜாதகத்திலேயே அந்த அஃபேர் வந்து அவருக்கு கிடைக்கும். அதன் மூலியமாக இவர்களுடைய இல்லற வாழ்க்கை பாதிப்பு. அடுத்தது குரு கேது. ஒருவருடைய ஜாதகத்தில் குரு கேது இணைவு அது வந்து எப்படி இணைவு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுடைய சுய ஜாதகத்தில் பார்க்கணும். பொதுவான பலன் வந்து குரு கேது இணைவு வந்து ஜாதகரை ஒழுக்கமின்மையை காமிக்கும். அது என்னங்க ஐயா ஒழுக்கமின்மைனா, ஜாதகர் இந்த சமூகத்துக்கு கருத்து, சமூகம் ஒரு கருத்தில் இருக்குன்னா இவங்க ஒரு கருத்தை தெரிவிப்பாங்க. இவங்க வந்து இந்த சமூக கருத்தோடு ஒத்து போகாத தன்மையெல்லாம் வந்து செய்யக்கூடியவங்க தான் குரு கேது. ஏன்னா குரு கேதுவோடு இணையும் பொழுது, தொடர்பு பெறும் பொழுது தன்னை தானே தனிமைப்படுத்திக்கிறது. தனிமை தான் எனக்கு பிடிக்கும், நான் இப்படி தான் இருப்பேன், என்னுடைய கருத்தை யாராலையும் வந்து நீ ஆமோதிச்சான்னா நான் என்னுடைய இஷ்டத்துக்கு தான் நான் வாழ்வேன் அப்படின்ற தன்மையெல்லாம் கொடுக்கறது வந்து இந்த குரு கேது. அப்போ இவங்களுக்கு வந்து கும்பத்தில் இருக்கிற குரு 9ஆம் இடமாக விளங்கக்கூடிய துலாம் வந்து கேது. அப்போ 1 5 9 தொடர்பு வந்து குரு கேது இணைவு. இது இல்லாமல் புதன் திசை. புதன் திசைன்றது ஏன் அவங்களுக்கு அந்த மாதிரி செயல்பாடு ஏற்படுதுன்னா, புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களோடு அந்த ஏழாம் அடுத்தது இது சனி என்ற கிரகம் ஒன்று இருக்குல்ல, வக்ரமாகி அது விருச்சிகத்திலிருந்து ரிஷப வீட்டுக்கு புதனையும் சுக்கிரனையும் மாறி மாறி தொடர்பு பெறத்துனால வக்ரம் பெற்ற சனி, அதனால் இவங்களுடைய வாழ்க்கையை அடிக்கடி வாழ்க்கையில் புரட்டி போடும். வருஷத்துக்கு ஒரு முறை கோச்சாரத்தில் சனி வலம் வரும்பொழுது 5 மாதம் வந்து வக்ரமாக இருப்பார். இவர்களுக்கு வந்து 5 மாதம் ஒரு மாதிரியும், மீதி இருக்கக்கூடிய 8 மாதம் ஒரு மாதிரியும், 7 மாதம் ஒரு மாதிரியும் போகும். அப்படி இருக்கும்பொழுது இவர்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் எந்த நேரத்தில் எந்த செயல்பாடு நடக்கும்ன்றதை நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் பரிவர்த்தனை வக்கரம் இந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கிறவங்க பொருளாதாரத்தில் மற்ற நிலைகளில் வந்து இறைவன் எந்த விதத்திலையும் குறைபாடு வைக்கிறது கிடையாது. ஆனால் இவர்களுடைய இல்லற வாழ்க்கையில் ஏன் அப்படி கை வைக்கிறார்னா, சூரியன் புதன் தனித்து ஒரு கட்டத்தில் இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய இல்லற வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்படுதுன்றதை இன்னொரு கருத்தாக சொல்லி, இவங்களுக்கு ஒரு தன்மை இல்லை, இரண்டு தன்மை இல்லை. அதாவது பரிவர்த்தனை, செவ்வாய் சுக்கிரன் இணைவு, செவ்வாய் கேது இணைவு, குரு கேது இணைவு, குரு சந்திரன் தொடர்பு, புதன் திசை, அடுத்தது கேது திசை. இந்த அமைப்பை எல்லாம் இவர்களுக்கு உற்று நோக்கி பார்க்கும்போது இவர்களுக்கு வாழ்க்கையில் 2 திருமணம் அல்ல, எத்தனை திருமணங்கள் செய்தாலும் இவர்களுடைய இல்லற வாழ்க்கை பாதிப்பு அப்படின்றத வந்து தெளிவாக எளிய முறையில் நம்ம பார்க்கலாம். இதுக்கு என்ன தான் தீர்வு அப்படின்னா, ஜாதகங்களுடைய அமைப்பு ஒரு சில காலகட்டங்கள் அவர்களுடைய வாழ்க்கை எல்லைகள் அனுபவத்து மூலியமாக தன்னுடைய சுய சிந்தனையில் மாற்றம் அடையும் போது இவர்களுடைய கிரகங்கள் வந்து நல்ல நிலையில் வரும்பொழுதும் இவங்களும் அனுபவம் பெறும்பொழுதும் ரெண்டும் ஒரே நேரத்தில் கோயின்சிடாகி அப்புறம் தான் இவங்க சரியான வாழ்க்கைக்கு வாழக்கூடிய தன்மையை வந்து இந்த பிரபஞ்சம் கொடுக்குதுன்றத நம்ம தெள்ள தெளிவாக இந்த ஜாதகத்து மூலியமாக விளக்கம் கொடுத்துருக்கேன். இது எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்கள் அனுப்பிவிடுங்க. மீண்டும் ஒரு நிகழ்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.